ஹாய் டியர்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to Asha vlog. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, என்னோடய சிஸ்டர் வந்து சவுதிக்கு பயணம் போகிறாங்க. அவங்களோட திங்ஸ் எல்லாத்தையும் பேக் பண்ணி வைக்கிறதுக்கு லக்கேஜ் எல்லாம் நாங்கள் எடுத்து வச்சுட்டு இருந்தோம். அதோட வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். என்னென்ன எடுத்து வச்சோம், என்னென்ன அவங்க கொண்டு போகிறாங்க அப்படின்னு. நான் வந்து இன்றைக்கி இங்கே தான் ஸ்டே பண்ணியிருந்தேன். என்னோடய சிஸ்டர் வீட்டில் ஸ்டே பண்ணி வந்து திங்ஸ் எல்லாம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இது நாங்கள் வந்து பேக் பண்ணி எல்லாம் பண்ணுறதுக்கு நைட்டு 1 மணி ஆகிடுச்சு. மளிகை திங்ஸ் எல்லாம் இங்கேருந்து அங்கே கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக மசாலாலாம் அரைச்சி பவுடர் பண்ணி அதை வந்து பேக்கெட் போட்டு, அதுக்கப்புறம் வந்து மேலே ஒரு கவர் போட்டு அதுக்கு மேலே டேப் ஒட்டி ரொம்ப லேட் ஆயிடுச்சு. நாங்கள் ஃபஸ்ட்டு நேற்று கொஞ்சம் செஞ்சோம், இன்றைக்கி கொஞ்சம் திங்ஸ் வந்து அடுக்கி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கும் நாங்கள் வந்து பேக் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கப்புறம் செப்பல், ஷூ இந்த மாதிரிலாம் அதுவும் எடுத்து வைக்கணும். இங்கேருந்து போட்டு போகிறதுக்கு ஒரு செப்பல் ஒரு ஷூ எடுத்து வச்சுக்கிட்டு, அப்புறம் அங்கே போய் யூஸ் பண்ணுறதுக்கு ஆளுக்கு ரெண்டு ரெண்டு செப்பல் அப்படின்னு சொல்லிட்டு கணக்கு வச்சு அதையும் எடுத்து அடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுக்கிட்டு இருந்தேன். அப்புறம் பனங்கிழங்கு, அங்கெல்லாம் பனங்கிழங்கு கிடைக்காதுல்ல, அதனால் இங்கேருந்து வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் முன்னாடியே Ramnad போய் எல்லா திங்ஸும் வாங்கிட்டு வந்திருந்தோம். அப்புறம் பூஸ்ட்டு, 3 ரோசஸ் இந்த மாதிரிலாம் இருந்துச்சு. நான் கேட்டேன், அங்கேயே இருக்குமே, எதுக்கு இங்கேருந்து வாங்கிட்டு போகிறீங்கன்னா, அங்கே வந்து நம்ம இந்தியாவில் விற்கிற ரேட்டை விட டபுள் மடங்கு அங்கே எல்லாமே விற்குமா, அதனால் இங்கேருந்து போகிறப்போ எதுக்கு நம்ம சும்மா போக அப்படின்னு சொல்லிட்டு திங்ஸ் வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு திங்ஸ் வாங்கிட்டு இருந்தாங்க. பனங்கிழங்குமே நாங்கள் வந்து டேப் போட்டு தான் ஒட்டியிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து tooth paste, clip item, hair pin, rubber இந்த மாதிரி. அதுக்கப்புறம் பெருநாளைக்கு போட வேண்டிய ட்ரெஸ்ஸு, அப்புறம் நார்மல் ரஃப் யூஸ்க்குள்ள ட்ரெஸ்ஸு இதெல்லாம் எடுத்து மடித்து அதையும் பேக் பண்ணிக்கிட்டு இருந்தோம். எனக்கு வந்து டைம் பாஸ் ஆகலை. அதுக்கப்புறம் நான் என்ன செஞ்சேன்னா, செப்பலை ஷூவெல்லாம் ஒன்று ஒன்றா போட்டு பார்த்துட்டு இருந்தேன். என்னோடய பையனை தூங்க வச்சுட்டு தான் வேலை பார்க்க முடியும். ஆனால் அவன் தூங்கி கொஞ்ச நேரத்துலேயே எந்திரிச்சு வந்துட்டான். அதுக்கப்புறம் அவன் வந்து இந்த பெட்டிகள் மேலெல்லாம் ஏறி ஏறி ஆட ஆரம்பிச்சிட்டான். ஒரு ஒரு திங்ஸாக நல்லா பேக் பண்ணி டேப் போட்டாச்சு. ஏன்னா டேப் போட்டால் தான் நம்ம உள்ளக்க வைக்கிற திங்ஸ் வந்து இது இந்த பெட்டிக்கு மேலே எவ்வளோ திங்ஸ் வச்சாலும் அந்த பெட்டி அப்படியே அமுங்குறப்போ அந்த திங்ஸ் வந்து வெடிக்காது. இப்போ மசாலாலாம் பேக்கெட்டில் போட்டிருக்கோம், அந்த பேக்கெட் வெடித்தா பெட்டியே நாஸ்தி ஆயிரும். அதனால் எல்லாத்தையும் பக்குவமாக எடுத்து பேக் பண்ணி ஒவ்வொரு கவர்லேயும் டேப் சுற்றி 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 அதை எடுத்து வச்சிட்ருந்தேன்.
இதில் ஹைலைட் என்னென்னா, என்னோடய அக்கா பையன் வந்தான். அவங்களுக்குன்னு ஒரு பேக் எடுத்துக்கிட்டாங்க. அதில் வந்து ஸ்நாக்ஸ் நான் வைக்க போகிறேன், அப்புறம் வந்து நான் டூத் ப்ரஷ் வைக்க போகிறேன், அதுக்கப்புறம் எனக்கு ஒரு சோப் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்நாக்ஸ் பாக்கெட்லேருந்து சோப்புலேருந்து எல்லாத்துலேயும் அந்த மார்க்கெட் ஸ்கெட்ச் நான் வாங்கி வச்சுருந்தோம் என் நேம் எழுதுறதுக்காக. அதில் வந்து அவங்களோட பேர் எழுதிட்டாங்க ஃபாஹிஸ்னு. எழுதி எழுதி அவங்க திங்ஸை வந்து தனியாக அவங்க பேக்கில் வந்து அடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் நேம் எழுதுறதப்போ ரொம்ப சொதப்பிடுச்சு. நான் ஃபாஹிஸ்னு எழுத ஆரம்பிச்சிட்டேன். அக்கா பையன் நேமு எல்லா பெட்டிலையும் எழுதலாம்னு சொல்லிட்டு 2 பெட்டிலையும் எழுதிட்டேன். அதுக்கப்புறம் சொன்னாங்க, ஒரு ஆளுக்கு 30 கிலோ லக்கேஜ் கொண்டு போகிறதுக்கு நம்மளுக்கு பெர்மிஷன் இருக்குது. அப்போது ஒரு ஆளோட நேம் வந்து ஒரு பாக்ஸில் தான் இருக்கணும், அடுத்தடுத்த பாக்ஸில் அடுத்தடுத்த நேம் இருக்கணும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அதை வேறு திரும்படி கஷ்டப்பட்டு அழிச்சிட்டு திரும்படியும் எல்லாரோட நேம் நான் எழுதி அதுக்கப்புறம் அதையும் நாங்கள் டேப் போட்டுட்டு நான் என் ஹஸ்பண்ட், அதுக்கப்புறம் வீட்டில் எங்கள் அக்கா, என் அக்கா பிள்ளைங்க எல்லாருமே சேர்ந்து இதை வந்து பேக் பண்ணிகிட்டு இருந்தோம். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. எல்லாத்தோடையும் உட்காந்து பேசிக்கிட்டே இந்த மாதிரி வேலை பார்க்குறப்போ ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இருக்கா? நீங்கள் வந்து எங்கேயாவது ஃபாரின் போகிறீங்களா? அப்படி இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஷால்லா எங்களுக்காக துவா பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.